ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிச்சனுக்கு தேவையான சில பொருள்லாம் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் என்னென்ன பொருள்னு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பாத்திரம்லாம் வைக்கிற ஸ்டாண்டு. அவ்வளோ தட்டு, டம்ளரு, ஸ்பூனு, கரண்டி எல்லாமே வந்து இதில் அடங்கிடுச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம ரெடி பண்ணி, அதாவது ஆணி அடித்து ரெடி பண்ணி மாட்டி வச்சாச்சு. நம்ம வாங்கின பொருள்லாம் பார்த்துடலாம். இது வந்து எண்ணெய் ஊற்றி வைப்போம்ல, அந்த பாத்திரம் இது. உள்ளேயே ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது குட்டியாக இருக்குது, அழகாக இருக்கேன்னு நான் வாங்கினேன். டஸ்ட்பின்னு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அதனால் அழகாக இருக்குதுன்னு நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம். இதில் வந்து சூடுலாம் எதனா பண்ணணுன்னா இதில் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 2 தட்டு இட்லி தட்டு, 7 குழி இருக்கிற மாதிரி 14 இட்லி வரும். அந்த பாத்திரமும் நல்லா வெயிட்டாக நல்லா இருந்தது. இதோட ரேட்டு வந்து 1125 ரூபா. நல்லா வெயிட்டாக நல்லா திக்காக இருந்துச்சு பாத்திரம். ஒரு நாள் நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டு லேட் ஆகிடுச்சின்னு சொல்லி நைட்டு வந்து க்ளீன் பண்ணல கிச்சனு. அந்த கிச்சன் என்ன அழகில் இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். இதோட ரேட்டு வந்து 1299 ரூபா. இது வந்து வாங்கலாமா, ஒர்த்தா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பாத்திரம் வந்து நம்ம எப்போவுமே வாங்கணுன்னா ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணாமல் மரக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிக நாள் வரும். நம்ம அவசரத்துக்கு நம்ம ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணுறதுனால அந்த மேலே வந்து பிளாக் கோட்டிங்லாம் போயிட்டு அது ஒயிட்டாகிடுது. அப்புறம் வந்து நம்ம அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாமல் தூக்கி தான் வேஸ்ட்டாக போடுறோம். அதனால் எப்போவுமே மரக்கரண்டி நம்ம யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் அதிக நாள் வரும்னு சொன்னாங்க கடையில். அதுக்கப்புறம் வந்து நம்ம சூடாக சமைச்சிட்டு உடனே வந்து நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது வந்து நம்ம சமைச்சிட்டு அந்த சூடாக இருக்கும்போது அது வந்து உருகுன பதத்துக்கு இருக்குமா. அப்போ நம்ம உடனே நம்ம தண்ணியில் காமிச்சு வாஷ் பண்ணோன்னா அந்த கோட்டிங்லாம் சீக்கிரமாகவே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர் எடுக்கணும்னா நம்ம கையில் பிச்சு எடுத்தோம்னா பாதி வந்து வந்துடும், பாதி அதுலேயே ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் அந்த எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்ம என்ன தான் நம்ம இரும்பு நாரை வச்சு தேய்ச்சாலும் ஒரு அளவுக்கு தான் போகும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிசு பிசுன்னு அந்த கம்முலாம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக சூடு ஸ்டவ்வில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுவே தானாக பேத்துக்கிட்டு வந்துடும். நீங்கள் ஈஸியாக கரண்டி வச்சு எடுத்துடலாம். நீங்கள் வந்து ஸ்டீலில் கூட நீங்கள் லைட்டாக ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு சூடு காமிக்கலாம் அந்த ஸ்டிக்கரை பிரிக்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெழுகு கூட பற்ற வச்சுட்டு அதில் லைட்டாக சூடு காமிச்சிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டீல் பாத்திரத்தில் கூட ஈஸியாகவே வந்துடும். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சனை வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு அலங்கோலமாக இருந்ததுன்னு. அந்த கீழே அந்த சிங்க்குக்கிட்டேயும் ரொம்ப நாஸ்தியாக இருந்தது. அதனால் மொத்தத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. துணியும் துவச்சி எல்லாம் ரெடி பண்ணி வீட்டு வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இந்த ஸ்டாண்டு வந்து நம்ம செட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து நான் எவ்வளோ பாத்திரம் அதில் வச்சு அடுக்க முடியுமோ அவ்வளோ பாத்திரத்தையும் வச்சு அடுக்கியாச்சு. ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. நல்லா குட்டி குட்டி பாத்திரம் எல்லாமே ஒரு பாதி பாத்திரம் கிட்ட அதுலேயே அடங்கிடுச்சு. அதனாலேயே இடம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ஆகிடுச்சு. கிச்சன் வந்து என்னோடது சின்ன கிச்சன் தான் எங்களுது. அதனால் வந்து அங்கங்கே போட்டு கொஞ்சம் இதுவாக இருந்தது. இப்போ இந்த ஸ்டாண்டில் வச்சதுனால பாத்திரம்லாம் அதுலேயே கொஞ்சம் பாதி பாத்திரம் கிட்ட அதுலேயே அடங்கிடுச்சு.
நம்ம எப்போவுமே வந்து கிச்சனில் எந்த பாத்திரம் நமக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணோன்னா இடமும் வந்து நம்மளுக்கு அடைக்காமல் இருக்கும். பாத்திரமும் நம்ம வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம கழுவிட்டு கழுவிட்டு நம்ம செய்வோம் இல்லையா, அதனால் நம்மளுக்கு வந்து சிங்க்லேயும் அதிக பாத்திரம் சேராது. நம்மளுக்கு தேவையில்லாததெல்லாம் நம்ம பரண மேலே போட்டு வச்சுட்டு தேவைன்றப்ப அப்போ அர்ஜென்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு எது எது முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதை மட்டும் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு கிச்சன் நீட்டாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.